ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ.
Vanjaththudanoru நெஞ்சிற் பலனினை வஞ்சிக் கொடியிடை மடவாரும். Vanjaththudanoru நெஞ்சிற் பலனினை வஞ்சிக் கொடியிடை மடவாரும். வந்திப் புதல்வரும் அந்திக் கிளைஞரு மண்டிக் கதறிடு வகை கூற. வந்திப் புதல்வரும் அந்திக் கிளைஞரு மண்டிக் கதறிடு வகை கூற. அஞ்சக் கலைபடு வஞ்சிப் புழு உடல் அங்கிக் கிரையென உடன்மேவ. அஞ்சக் கலைபடு வஞ்சிப் புழு உடல் அங்கிக் கிரையென உடன்மேவ. அண்டிப் பயமுற வென்று சமன் வரும் அன்றை கடியினை தரவேணும். அண்டிப் பயமுற வென்று சமன் வரும் அன்றை கடியினை தரவேணும். கஞ்சப்பிரமனை அஞ்சத் துயர் செய்து கண்டச் சிறையிடு மயில் வீரா. கஞ்சப்பிரமனை அஞ்சத் துயர் செய்து கண்டச் சிறையிடு மயில் வீரா. கண்டொத்தன மொழி அண்ட திருமயில் கண்டத்தழகிய திருமார்பா. கண்டொத்தன மொழி அண்ட திருமயில் கண்டத்தழகிய திருமார்பா. செஞ்சொற்புலவர்கள் சங்கத் தமிழ் தெரி செந்திப்பதிநகர் உறைவோனே. செஞ்சொற்புலவர்கள் சங்கத் தமிழ் தெரி செந்திற்பதிநகர் உறைவோனே. செம்பொற்குடவட கொன்றை கடலிடை சிந்த புரவல பெருமாளே. செம்பொற்குடவட கொன்றை கடலிடை செந்த புரவல பெருமாளே. சிந்த புரவல பெருமாளே. சிந்த புரவல பெருமாளே.